மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். நான் நந்தகுமார். நம்மிடையே மூத்த ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், இன்று மிக முக்கியமான நாள். வன்னியர்களின் வரலாற்றில் பல முக்கிய தலைவர்கள் வாழ்ந்து மறைந்தாலும் இன்றும் இளைஞர்களின் நம்பிக்கை நாயகனாக இருப்பவர் திரு காடுவெட்டி குரு அவர்கள். அவர்களுடைய பிறந்தநாள் இன்று அந்த பகுதியினுடைய மக்களால், அதாவது அவருடைய வாழ்ந்த வாழ்ந்து மறைந்த அந்த பகுதியினுடைய மக்களால் ஒரு பெரிய கோலாகல திருவிழாவாக இன்று கொண்டாடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் திரு குரு அவர்களுக்கு மாவீரன் குரு என்ற பெயர் பலகையோடு அவருடைய நினைவை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஒரு சம்பவம் இன்று நடந்திருக்கிறது. நம்முடைய அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் அந்த நினைவிடத்திற்கு சென்று திரு குரு அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்க சென்றிருக்கிறார். அந்த இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்கள் அரசுக்கு எதிராகவும் அதே நேரம் மருத்துவர் அன்புமணி அவர்களையும் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களையும் போற்றி வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கிறார்கள். இது இது வந்து ஜனநாயக ரீதியான நடவடிக்கையா நீங்க பாக்குறீங்களா சார்?
யாரும் வன்முறையில இறங்கலையே. அது இதே சிவசங்கர் வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக பேசிவிட்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு எங்கேயாவது பேசிட்டு அவர் காடுவெட்டி குருவுடைய நினைவிடத்திற்கு வந்து அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்தி இருந்தார். இதே இளைஞர்கள் சிவசங்கர் வாழ்க என்று கோஷம் போட்டிருப்பார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மறுக்கின்ற திமுக அரசு, நான் பலமுறை குறிப்பிட்டிருக்கிறேன். இன்றைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சமூக நீதியை சாய்த்துவிட்டு தனக்கு சமூக நீதி காவலர் என்று ஒரு பட்டத்தை அவருக்கு அவரே சூட்டிக் கொண்டார். அந்த சமூக நீதியை சாய்த்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு மட்டுமே முரட்டுத்தனமாக முட்டு கொடுக்கின்ற திமுகவின் கொத்தடிமையாக வாழ்நாளெல்லாம் வாழ்வதற்கு தயாராகிவிட்ட சிவசங்கருக்கு ஒரு ஆண்மகனாய் வாழ்ந்தவர், போராளியாக வாழ்ந்தவர், வன்னியர் சமூகத்து இளைஞர்களுக்கு உணர்ச்சியூட்டியவர், தமிழகத்தில் இருக்கின்ற எந்த சமூகத்தை சார்ந்த பெண்களாக இருந்தாலும் அவர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த பெண்களுக்காக பாதுகாப்பு குரல் எழுப்பிய, பெண்களுக்காக களத்திலே நின்று போராடிய காடுவெட்டி குருவுடைய நினைவிடத்திற்கு வந்து அவருக்கு மரியாதை செலுத்துவதற்கு இந்த அமைச்சர் சிவசங்கரனுக்கு முதலில் யோக்கியதை இருக்கிறதா?
அப்படி ஒருவேளை சிவசங்கரனுக்கு யோக்கியதை இருந்திருந்தால் சிவசங்கரை வன்னியர் சமூகத்து இளைஞர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர்கள், அன்புமணியின் தம்பிகள் முற்றுகையிட்டிருக்கவே மாட்டார்கள். அவரை ஏன் முற்றுகையிடுகிறார்கள்? எப்பொழுது சிவசங்கர் வருவார், அவருக்கு எதிராக நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த இளைஞர்கள் காத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, காடுவெட்டி குரு அவர்களுடைய பிள்ளை கனலரசன், அவருடைய மருமகன் மனோஜ், இவங்கெல்லாம் சிவசங்கரனை கூட்டு வந்து காடுவெட்டி குருவுடைய பிறந்த நாள்ல அவருக்கு மரியாதை செலுத்த சொன்னாங்க பார்த்தீங்களா? இதை விட ஒரு கேவலமான நடவடிக்கை உண்டா? இந்த சிவசங்கருடைய அப்பாவையே எதிர்த்து அரசியல் நடத்தியவர் காடுவெட்டி குரு. சிவசங்கரனை கூட்டு வந்து காடுவெட்டி குருவுடைய பிறந்த நாள்ல அவருக்கு மரியாதை செலுத்துங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க எல்லாம் எவ்வளவு மோசமான ஆட்களா இருப்பீங்க. இந்த கனலரசன், மனோஜ் போன்றவங்க எல்லாம். அது கடலரசன், மனோஜ் போன்றவங்க எல்லாம் அந்த கிராமத்து மக்களை, காடுவெட்டி குருவோடு இணைந்து இருந்தவர்களை அழைத்து கொண்டு போய் அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்தி இருந்தால் அதை நாம் வரவேற்கிறோம். நமக்கும் அவருக்கும் மாற்று கருத்துக்கள் நிறைய இருக்கிறது. ஆயிரம் இருந்தாலும் காடுவெட்டி குருவின் பிள்ளை மருமகன்கள், அவருக்கு மரியாதை செலுத்துவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, அதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் சிவசங்கரனுக்கு உரிமை இருக்கிறதா? சிவசங்கரனுக்கு காடுவெட்டி குரு அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு தகுதி இருக்கிறதா? யோகியதை இருக்கிறதா? எதுவும் இல்லாத அமைச்சர் சிவசங்கரனை அழைத்து கொண்டு போய் காடுவெட்டி குருவுக்கு மரியாதை செலுத்த சொன்னால் அமைச்சர் சிவசங்கரனுக்கு எப்படிப்பட்ட மரியாதையை கொடுக்க வேண்டுமோ அதை பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்கள் கொடுத்திருக்கிறார். கேன்யூட் மன்னன் மனப்பான்மையில கடல் அலைகள் தனக்கு கட்டுப்படும் நினைத்த மாதிரி, நாம மந்திரி, நமக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு, நாம காடுவெட்டி குருவோட நினைவிடத்துக்கு போய் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக ஒரு மிகப்பெரிய நாடகத்தை நடத்தலாம், நாம தான் வன்னியர் சமூகத்து காவலர்கள் அப்படின்னு ஒரு பெயரை நமக்கு நாமே பட்டம் சூட்டி கொள்ளாமல் கனவோடு போனார். கனவு தகர்ந்து போனது. துண்ட காண துணிய காண பின்னங்கால் பிடரில் இடிபட ஓடி வர வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க ஆளாகி இருக்கிறீங்க. இது காரணம் என்ன? வன்னியர் சமூகத்தின் இடஒதுக்கீட்டை தராமல் ஏமாற்றி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் தாறுமாறாக வசைபாடினார்கள். அதுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். நாம என்ன சொல்றோம்? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்து விட்டு நீங்க வந்திருந்தா உங்களை யார் எதுக்க போறா? உங்களை யார் சண்டை போட போறா? உங்களுக்கு எதிராக யார் வந்து நிக்க போறா? யாரும் நிக்க போறது இல்லை. இல்ல. ஆக இவர்கள் வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமா கோயிலா இருக்குல்ல. அதனாலதானே இளைஞர்கள் வீறு கொண்டு எழறாங்க.
இல்ல சார், நீங்க இத ஒரு மந்திரியா வர்றாரு, அரசு துறையினுடைய ராஜாங்க மந்திரி அவரு, அவர் வராருன்னும் போது அதுக்கான முக்கியத்துவம் அங்க இருக்கு இல்லையா சார்? ஏன்னா இது ஒரு காலத்துல இன்னும் சரியா ஒரு வரலாற்று செய்தியை சொல்லணும்னா, கலைஞர் ஆட்சி செய்யும் போது திரு மாவீரன் குரு அவர்கள் ஒரு அரங்க கூட்டம், அந்த அதாவது கல்யாண மண்டபத்தில் நடக்கிற கூட்டம், அப்போ இந்த அரசனுடைய செயல்பாடுகள் குறித்து அவர் விமர்சனம் பண்றாரு. அந்த விமர்சனத்துக்காக அவர் கைது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த திமுகவில் இருந்த ஆற்காடு வீராசாமி அவர்கள் கலைஞர் கிட்ட முறையிடுறாரு. கலைஞர் வந்து இருங்க பார்க்கலாம், நம்ம வந்து டாக்டர் கிட்ட பேசுவோம், அவசரப்படாதீங்கன்னு சொல்றாரு. இருந்தாலும் அவங்க அந்த ஆற்காடு வீராசாமி என்ன பண்றாருன்னா, இல்ல இல்ல எப்படியாவது நீங்க வந்து இந்த மாதிரி பேசின மாவீரன் குரு வந்து நீங்க கை கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுக்கும்போது மருத்துவர் ஐயா அவர்கள் அதுக்கு ஒத்துக்கல. நீங்க இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை மரு மாவீரன் குரு அவர்கள் நீங்க கைது செஞ்சா நாங்க வந்து உங்களுடைய ஆதரவை நாங்க விலகி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை வரும், கூட்டணி கட்சி வந்து நாங்க வெளியில போயிடுவோம், கூட்டணியே நாங்க விலகி போன்ற மாதிரி எல்லாம் ஒரு பெரிய ஒரு நிபந்தனை எல்லாம் கொடுத்தாரு, ஒரு நெருக்கடி கொடுத்தாரு மருத்துவர் ஐயா. அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது போக இன்னைக்கு அதே திமுக அரசு ஆட்சி செய்யும் போது ஒரு அமைச்சரையே கூட்டு வந்து அஹ் மாவீரனுடைய பிறந்தநாள்ல அவருக்கு மரியாதை செலுத்துன்றது ஒரு ஒரு நல்ல நல்ல இயக்கம் தானே சார்? இப்ப மாவீரனுக்கான ஒரு அங்கீகாரம் மாதிரி நீங்க ஏன் பார்க்க கூடாது இதை?
சார், கண்ணகியின் கால் சிலம்பை திருடியவர்கள் எப்படி கண்ணகிக்கு நீதி வழங்க முடியும்? கால் சிலம்பை திருடியவன் குற்றவாளி. மாவீரன் குரு எந்த சமூக நீதிக்காக டாக்டர் ஐயாவுடன் இணைந்து போராடினாரோ அந்த சமூக நீதியை இன்று வரை வன்னிய சமூகத்திற்கு கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கின்ற திமுக அமைச்சருக்கு காடுவெட்டி குருவுடைய பிறந்த நாளில் மரியாதை செலுத்துவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? கண்ணகியின் கால் சிலம்பை திருடிட்டு நீங்களே வந்து கண்ணகிக்கு நீதி கொடுப்பீங்களா? எவ்வளவு மோசமான நடவடிக்கை! என்ன காடுவெட்டி குரு திமுக அரசாங்கத்தை பற்றி தவறாக பேசிவிட்டார்? ஆளுங்கட்சியை பற்றி விமர்சனம் செய்யலாம். திமுக கூட்டணியில் இருந்தாலும் திமுக அரசனுடைய தவறான நடவடிக்கைகளை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா கண்டிச்சிருக்காரு. திமுக கூட்டணியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்கள் விரோத செயல்களில் அரசு ஈடுபடுகின்ற பொழுது அதை கண்டிக்கின்ற இடத்துல தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. காடுவெட்டி குரு அவர்களுடைய வைத்த விமர்சனத்தை கூட ஆற்காடு வீராசாமியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்படின்னா எந்த அளவுக்கு காடுவெட்டி குரு மேல திமுகவை சார்ந்தவர்கள் வன்மத்தோடு இருந்திருக்கிறாங்க. அந்த வன்மத்தை இந்த கனலரசனும் மனோஜ்குமாரும் புரிஞ்சுக்கணுமா வேணாமா? அவங்கள கூப்பிட்டு வந்து நீங்க மரியாதை செலுத்துங்க அப்படின்னா சார், நீங்க வன்னியர் சமூகத்தில் இருக்கிற வேற தலைவர்களை கூட கூட்டு வந்து நீங்க மரியாதை செலுத்த சொல்லுங்க, நாங்க வேணாம்னு சொல்ல. தொடர்ந்து வன்னியர்களுக்கு எதிராக செயல்படுவதையே தன்னுடைய வேலையா வச்சிருக்கிறீங்க. வன்னியருக்கு எதிராகவும் பாமகவுக்கு எதிராகவும் வன்னியருடைய சமூக நீதிக்கு மறைமுகமாகவும் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற கூட்டத்தை கூட்டிட்டு வந்து நீங்க வந்து காடு வெட்டி குரு அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும்னு இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை விட மோசமான முட்டாள்தனமான செயல் ஏதாவது உண்டா? அதனாலதான் சார் முழிச்சுக்கிட்டா வன்னியர் சமூகத்து இளைஞர்கள். நான் நினைச்சேன், இந்த வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் இப்படியே அமைதியா இருந்துருவாங்களா, தன்னுடைய உரிமைகளுக்காக போராட வருவாங்களா வரமாட்டாங்களா என்று ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. இன்னைக்கெல்லாம் உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. வன்னியர் சமூகத்தின் சரித்திரம் மீண்டும் திரும்புகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சிலிருந்து எண்பத்தி ஏழு வரை போர்க்குணத்தோடு போராடிய அந்த போராளிகளை போன்ற இளைஞர்களை இன்றைக்கு மீண்டும் பார்க்கிறேன். இப்ப சிவசங்கரனுக்கு வந்து எதிராக கோஷம் மட்டும்தான் போட்டிருக்காங்க. நீங்க இடஒதுக்கீட்டை கொடுக்காம ஏமாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க எங்க போனாலும் உங்களை முற்றுகையிடுவாங்க. ரொம்ப நாள் பொறுமையா இருக்க மாட்டாங்க. ஒரு பழமொழி உண்டு, சிலரை சில நாள் ஏமாற்றலாம், பலரை பல நாள் ஏமாற்றலாம், எல்லோரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது. இந்த இளைஞர்கள் இப்படியே இருக்க மாட்டான்.
நீங்க எப்படி நம்புறீங்க சார்? இல்ல இது எப்படி நம்புறீங்க?
எது
ஏன்னா இன்னும் இன்னும் ஒரு எட்டு மாச காலம் தான் அவங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆட்சிக்கான காலம் இருக்கு. அதாவது ஒரு வருஷம்ன்றாங்க, இன்னும் எட்டு எட்டு மாசம் தான் அவங்க அதிகாரமா அதை பண்ண முடியும். இல்ல எடப்பாடி மாதிரி கடைசி நாள்ல கூட ஏதாவது ஒரு செஞ்சுட்டு போயிடலாம் கூட செய்யலாம் இல்லையா?
இல்ல இவங்க செய்வாங்களா அப்படின்ற நம்பிக்கையை நம்ம நாலு வருஷமா செய்யலையே. அந்த நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருக்கோமே. சட்டமன்றத்திலே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற குழு தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் கோரிக்கை விடுக்கின்ற பொழுது பீகார் மாநிலத்தில் நடந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடாது என்று நீதிமன்றம் தடை செய்து விட்டது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பொய்யை ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்திலே பேசுறார். பீகார் மாநிலத்தில் நடந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம், எந்த தடையும் இல்லை நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா ஒரு நீதிமன்ற தீர்ப்பையே மாற்றி பேசுகின்ற உலகமகா பொய்யனாக உலகமகா புழுகனாக கோயாபல்சே மிஞ்சிட்டார் சார் பொய் பேசுறதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கோயாபல்சனுடைய கோட்பாடு என்ன? ஹிட்லருடைய மந்திரி சபையில செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சர் கோயாபல்ஸ். அவன் என்ன சொன்னா, ஒரு ஒரு பொய்ய பத்து தடவை சொல்லு, பத்து தடவை சொன்ன பொய்ய நூறு தடவை சொல்லு, அது உண்மையாயிரணும். கோயாபல்சி மிஞ்சுற அளவுக்கு பொய் பேசுறீங்க நீங்க. சட்டமன்றத்திலேயே பொய் பேசுறீங்களே, சட்டமன்றத்துல வாக்குறுதி எடுத்தீங்கல்ல.
சட்டமன்றத்துக்காவது நேர்மையா நடந்தீங்களா நீங்க? இந்த முதலமைச்சர் நடந்துக்கிட்டாரா? சட்டமன்றத்திலே பொய்ய பேசுறீங்கன்னா நீங்க எவ்வளவு மோசமான பேர்வழிகளா இருப்பீங்க. அப்ப வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கவே கூடாது அப்படின்ற எண்ணத்துல தான் இருக்கிறீங்க. சார், உண்மையிலேயே உங்களுக்கு வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்திருந்தால் இந்த வன்னியர் மணிமண்டப திறப்பு விழா, அதாவது இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை திறக்க ஸ்டாலின் வந்தபோது அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கூட்டம்லாம் ஸ்டாலினுக்கு எதிராக கூப்பாடு போட்டிருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் நீங்க மணிமண்டபத்தை கட்டுங்க, திறங்க, திறக்காம போங்க, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க. காலம் பூரா வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டை சேர்த்தி நாங்களே கபலீகரம் செய்து கொள்ள வேண்டும், நாங்களே அபகரித்துக் கொள்ள வேண்டும், நாங்களே வன்னியருடைய வாழ்க்கையை சேர்த்து நாங்களே வாழ வேண்டும், நாங்க மட்டும் சுகமா இருந்தா போதும், நீ வேற என்ன மணிமண்டபம் வேணா கட்டிக்க, சமாதி வேணா கட்டிக்க, யார் சமாதிக்கு வேணா போய் நாடகம் போட்டுக்க அப்படின்னு இருக்கிற கூட்டம் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக கொக்கரிச்சிருக்க முடியல, கொக்கரிக்கல இல்ல. அப்ப ஸ்டாலின் மறைமுகமாக அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது பேசுகிற அந்த சமூக நீதிக்கு எதிரான கூட்டத்திற்கு ஸ்டாலின் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலினுக்கு எதிராக பேசாம இருக்காங்க. அதனால ஸ்டாலின் எப்படி வந்து இன்னொரு எட்டு மாசம் பத்து மாசத்துல இடஒதுக்கீடு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? கிராமத்துல பழமொழி சொல்ல மாதிரி மேலைக்கே கல்யாணமா கழுத்தே சுகமா இருந்தாங்களாம். முதல்ல நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக ஆட்சி நடக்கும் பொழுது நடந்த இடைத்தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்போம்னு சொன்னீங்க. அடுத்து நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கே நீங்க போலிய பிரச்சாரத்துக்கு, இல்ல வாக்குறுதி கூட கொடுக்கலையே நீங்க. அப்புறம் எப்படி இவங்க நம்ப சொல்றீங்க? இவங்க எப்படி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பான்னு நம்ப முடியும்?
இல்ல நீங்க நீங்க என்ன சார் சொல்ல வர்றீங்க? இது வேட்பாளரை ஓட்டு வாங்குறதுக்கு ஓட்டு கேட்கவே போல அப்படின்னா அந்த அளவுக்கு வன்னியர் சமூகம் சூடு சொன்ன கட்டே இருக்கா சார்? ஒரு தொகுதிக்கு வந்து ஓட்டு கேட்காமயே அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுற உங்களை என்னன்னு சொல்றது?
இல்ல, அதாவது ஏன் ஸ்டாலின் போகலன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி அந்த மக்களுக்கு ஞாபகம் வந்துட்டா,
ம் ம்
ஞாபகம் வந்துட்டா இப்ப ஓட்டு போடுறவன் போட மாட்டான்ல, அதனாலதானே ஸ்டாலின் போகல.
ம்
வன்னியர்கள் அப்பயும் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் வந்து,
ஓ, அப்ப ஞாபகம் மறந்து போய் நீங்க ஓட்டு போட்டீங்களா?
ஆமா அப்படி போட்டதால தான் அவர் வரல.
ஞாபகம் மறந்து போய் ஓட்டு போட்டீங்களா? இல்ல, இப்ப அவங்க ஓட்டு போட்டு அவங்க ஜெயிக்க ஜெயிக்க வச்சிட்டாங்களே, மறந்து போய் போட்டீங்களான்னு கேக்குறேன்.
ஆமா சார், மறந்து கொண்டே இருப்பதான இல்ல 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 அதாவது மறந்து கொண்டே சார், மறந்து கொண்டே இருப்பதுதான் மக்களுடைய இயல்பு. அதை நினைவூட்டி கொண்டே இருப்பதுதான் போராளிகளின் கடமைன்னு சொன்னாங்க சார். மக்கள் வந்து திமுக ஆட்சி செய்யற அத்தனை தவறுகள் ஞாபகம் வச்சிருந்தாங்கன்னா திரும்ப ஒரு முறை திமுக ஓட்டு போடுவாங்களா சார்?
அப்ப போராளிகள் ஞாபகம் பத்தலையா சார்?
போடுவாங்களா? போராளிகள் நினைவூட்டிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அதிகமா போராளிகள் நினைவூட்ட வேண்டிய தேவை இருக்கு.
ம்
சார் அங்க எவ்வளவு பணத்தை கொண்டு போய் கொடுத்தீங்க நீங்க? சார் இந்த தமிழக மக்களுக்கு என்னைக்குமே ஒரு வந்து அவங்ககிட்ட வந்து தான் எவ்வளவு அடிபட்டாலும் எவ்வளவு தோத்தாலும் எவ்வளவு அடி வாங்கினாலும் ஒருத்தர் கை நீட்டி காசு வாங்கிட்டாங்கன்னா அவனுக்கு விசுவாசமா நடக்கணுங்கிறத அவங்க ரத்தத்திலேயே ஊறினது. அதுக்கு வன்னியர்கள் மட்டும் விதிவிலக்கா என்ன?
ம்
பணம் கொடுத்தாங்க வாங்கிட்டோம், வேற என்ன பண்றது, ஓட்டு போட்ட வேண்டியது.
ம்
ஆனா அவன் கொடுத்த பணமே நம்மகிட்ட கொள்ளையடிச்சதான்றத அந்த மக்கள் உணரலையே. அப்படி உணர்ந்துருந்தாங்கன்னா
சொந்த ஜாதிக்கு எதிரா ஓட்டு போட்டதுக்கு இதுல என்ன சார் நியாயம் வேண்டி இருக்கு? என்ன உங்க நேர்மை இருக்கு?
இல்ல சார், அதாவது
என்ன உங்க ஜாதி பற்று இருக்கு? அப்புறம்
இல்ல அப்ப சொந்த ஜாதி இவங்க எதுக்குறாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ம்
சொந்த ஜாதிக்கு எதிராக ஓட்டு போட்டாங்கன்னு நாம சொல்ல முடியாது சார்.
ம்
இப்ப களம்பழங்கட்ட பட்டத்து யானை ஒரு பாகனுடைய வயிற்று பசிக்காக கடகடையா ஏறி பிச்சை எடுக்கு. அதுக்காக அந்த யானைக்கு பலம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா நீங்க? அத்தனை பலமும் இருக்கு. ஒரு அங்குசத்தை வச்சு அந்த யானையை அடக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்த திராவிட கட்சிகள் பணத்தை கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றுவதை ஒரு கலையாகவே தமிழ்நாட்டுல வளர்த்துட்டாங்க. திருமங்கலம் ஃபார்முலா,
சார், திராவிட கட்சிகள் மக்களுக்கு பணம் கொடுத்து பழக்கப்பட்டாங்கன்றது நான் ஒத்துக்கிறேன் சார்.
ஆர்கிமிடிஸ் கோட்பாடு மாதிரி சார். இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்
அப்ப வன்னியர்களுக்குன்னு இருக்கக்கூடிய சூடு சொரணம்லாம் எங்க சார்? ஏன் அவங்க வந்து அவங்க அவங்களுடைய சொந்த ஜாதிக்கு ஏன் அவங்க நேர்மையா இல்ல
சார். இல்ல சார், இன்னைக்கு இன்னைக்கு அந்த சூடு சோரணை தான் காட்டிட்டாங்க. எங்க அமைச்சர் சிவசங்கருக்கு எதிராக எங்களுக்கு சூடு சோரணை இருக்குன்னு தான் காட்டியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு இப்படியே இருக்க மாட்டோம். இந்த தேவர் மகன் படத்துல கமலஹாசன் சொல்ற மாதிரி, உனக்குள்ள எழுந்து நடமாடிக்கிட்டு இருக்க மிருகம் எனக்குள்ள தூங்கிட்டு இருக்கு, தட்டி எழுப்பிடாத அப்படிங்கிற மாதிரி இப்ப தட்டி எழுப்பிட்டாங்க. அதனாலதான் சிவசங்கருக்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ என்ன பரிசு கொடுக்கணுமோ அதை கரெக்டா அந்த காடு வெட்டியில கொடுத்துருக்காங்க. இந்த சமூகத்திற்கு சூடு சொரணை வந்துடக்கூடாதுன்னு தான் தொடர்ந்து சாராயத்தையே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து சினிமாவை காட்டி ஏமாத்திட்டு இருக்காங்க.
சார்? உங்க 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 பலம்லாம் சொந்த ஜாதிகாரன் கிட்ட தானே சார் காமிக்க முடியுது. சிவசங்கர் அதே சமூகம் சேர்ந்தவர், அதனால அவர்கிட்ட வீரமா நீங்க காமிச்சிட்டீங்க. இதே கொஞ்சம் முன்னாடி விழுப்புரத்துல நினைவு மண்டபம் திறக்க வரும்போது அப்போ ஏன் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கல? உங்க எம்எல்ஏவே அந்த கூட்டத்துல போய் கலந்துட்டு வந்துட்டாரு sir, Sivasankar, sorry Sivakumar.
Sir sir அதாவது என்னன்னா, அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், அது அரசு அரசு சார்பில் நடக்கிற விழா,
ம் ம்
அதுல வந்து கலந்துக்க வேண்டியதுங்கிறது மரபு. அதாவது இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, திறக்கக்கூடாதுன்னு இடஒதுக்கீட்டுக்காக போராடின யாருமே சொல்ல மாட்டாங்க.
அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்டுவதை நாம வரவேற்கிறோம். ஏன் அதை புறக்கணிக்கிறோம் அப்படின்னா, ஏன் அங்க நாம போய் போராடல அப்படின்னா, அங்க போய் போராடினால் ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக திமுக ஏற்கனவே வந்து மறைமுகமா பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதை வந்து ஓப்பனா பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொன்னு, இடஒதுக்கீட்டு தியாகிகள் வந்து தன்னுடைய தனக்கு என்ன நடக்குது, யாருக்காக தியாகம் செய்தார்கள் என்பதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ம்.
அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுறதை நம்ம வரவேற்கிறோம். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காம அந்த திறப்பு விழாவை போய் நீங்க நடத்துனீங்க இல்லையா, அந்த தியாகிகள் எதுக்காக போராடினாங்களோ அதை நீங்க கொடுக்காம, அந்த தியாகிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றாம அவங்களுக்கு மணிமண்டபம் மட்டுமே கட்டி அதை திறப்பு விழா நடத்துறதுங்கிறது ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தை ஏமாற்றுகிற வேலை. அதே நேரத்துல அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு மணிமண்டபம் தேவை அப்படிங்கிறதும் நம்மளுடைய உள்ளபூர்வமான ஒரு ஏக்கம். அதனாலதான் அங்க போய் நாம போராடலையே தவிர அங்க போய் போராட முடியாம இல்ல, ஸ்டாலினுக்கு எதிராக நிற்க முடியாம இல்ல.
ம்.
சிவசங்கர் வந்து வன்னியர் என்பதற்காக மட்டும் நாம போய் இன்னைக்கு அந்த இளைஞர்கள் எதுக்கல. வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடி கொண்டிருக்கின்ற தலைவர்களுக்கு எதிராக இல்லாத பொய்யை எல்லாம் சொல்லி தொடர்ந்து பொய்யான அறிக்கையை சிவசங்கரன் வெளியிடுகிறார் என்கின்ற ஒரே காரணத்துக்காக தான் போய் இன்னைக்கு அந்த இளைஞர்கள் சிவசங்கரனுக்கு எதிராக நின்று சண்டை போட்டாங்களே தவிர, வேண்டும் என்பதற்காகவே அவர் வன்னியர் என்பதற்காகவோ போய் சண்டை போடல. சிவசங்கரன் இல்ல, பொன்முடியே பேசியிருந்தாலும் போய் போய் சண்டை போடுவோம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரே பேசிட்டு வந்திருந்தாலும் அவருக்கு எதிராகவும் இன்றைக்கு அங்கே இளைஞர்கள் நின்றுப்பாங்க. இதுல இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமா வர்றதுக்கு காரணம், நீ வன்னியன்னு சொல்லிட்டு வன்னியோடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நிக்கிறவர், அதனாலதான் போய் நின்னாங்க. இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமா வரும். ஆக மற்றவர்களை எதிர்க்க முடியாமல் அல்ல, யாராக இருந்தாலும் எதிர்க்கின்ற துணிச்சல் இருக்கிறது. ஒரே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை மறியல் போராட்டம், ஒரு வார கால சாலை மறியல் போராட்டம் நடக்கும்போது தமிழறிஞர் கி ஆ பெ விஸ்வநாதன் சொன்னார், வன்னியர்கள் மட்டும் இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கவில்லை என்றால் பஸ் ஓட்டுகின்ற போராட்டத்தை, பேருந்து இயக்குகின்ற போராட்டத்தை நாங்கள் எதிர்த்து நின்று நடத்துவோம்னு கி ஆ பெ விஸ்வநாதம் அன்னைக்கு அறிக்கை விட்டார். பதிலடி யார் கொடுத்தாங்க தெரியுங்களா? இன்றைக்கு வன்னியர் சங்க தலைவராக இருக்கின்ற தென்னார்காடு மாவட்ட சமூக நீதி போராட்ட குழுவிற்கு தலைமை ஏற்றுக்கொண்ட பூத்தா அருள்மொழி பதில் சொன்னார். கி ஆ பெ விஸ்வநாதம் அல்ல, வேறு யார் வேண்டுமானாலும் களத்திற்கு வரட்டும், களத்தில் அவர்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் சொன்னாங்க. கி ஆ பெ விஸ்வநாதம் இல்ல, வேற எந்த தமிழறிஞர் வந்தாலும் அன்றைக்கு களத்திலே சந்தி சந்தித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலைமை இன்றைக்கு மீண்டும் திரும்பி இருக்கிறதுங்கிறதான் நான் நினைவூட்டுகிறேன்.
இல்ல, அது சரிதான். இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு கூட்டு வந்தது வந்து மாவீரனுடைய தவ புதல்வர். அவங்க குடும்ப நிகழ்ச்சிக்காக அவங்க கூட்டு வராங்க. அந்த இடத்துல போய் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுன்றது ஒரு நாகரிகமான செயலா நீங்க பாக்குறீங்களா சார்?
சார், காடுவெட்டி குரு வந்து கனலரசனுக்கு தந்தையாக இருக்கலாம், ஆனால் வன்னியர் சமூகத்திற்கு அவர் தலைவர்.
ம்.
வன்னியர் சங்கத்தை நீண்ட காலம் நடத்திய ஒரு தலைவர். கனலரசன் வந்து முதல்ல சிவசங்கரனை கூட்டிட்டு வந்ததே தப்பு. அவங்களுடைய குடும்ப விழாவுக்கு கூட்டு வந்திருந்தா, காடுவெட்டி குருவுடைய வீட்டுக்கு கூட்டு போயிருந்தா, நாங்க வந்து கனலரசன் வீட்டுக்கு கூட்டு போய் அவர் வீட்டுல வந்து சிவசங்கரனுக்கு விருந்து வச்சிருந்தா அங்க போய் யாரும் சண்டை போட மாட்டோம். அந்த அளவுக்கு நாகரிகம் தெரியாதவர்கள் அல்ல இந்த வன்னியர் சமூகத்து இளைஞர்கள். காடுவெட்டி குருவுடைய நினைவு மண்டபத்துக்கு கூட்டு வந்தப்ப அதனாலதான் பிரச்சனையே.
ம்.
காடுவெட்டி குருவுடைய பிள்ளைகள் இந்த சிவசங்கரனை மெட்ராஸ் பென்ஸ் பார்க் ஹோட்டல்லையோ வேற ஏதாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையோ கூட்டு போய் விருந்து வச்சா நாங்க ஏன் போய் தடுக்க போறோம்? நாங்க என்ன அங்க போய் சண்டை போட போறோமா? எங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? காடுவெட்டி குருவுடைய நினைவு மண்டபத்துக்கு கூட்டு வந்தீங்களா? அவருடைய பிறந்த நாள்ல கூட்டு வந்தீங்கல்ல, அப்ப இது நாடகம் ஆடுகின்ற செயல் தானே, இது அயோக்கியத்தனம் தானே. ஏற்கனவே வந்து சிவசங்கரன் வித்தார கல்லன், அந்த வித்தார கல்லனை கூட்டு வந்து கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்களாமே, வித்தார கல்லி விறகொடிக்க போனாலும் கத்தால முள்ளு கொத்தோட குத்துச்சாம.
ம்.
இன்னொரு பழமொழி கொஞ்சம் பச்சையாவே சொல்லுவாங்க, சுந்துக்கல்லி பாவாக்கா இருக்க பந்தலுக்கு போனாலும் பந்தல் பரப்பிக்கிட்டு விழுந்துச்சாம்.
ம்.
அந்த மாதிரி இந்த வித்தார கல்லனை சுந்து கல்லன் நீங்க சிவசங்கரனை கூட்டம் தான் நாங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டா இருப்போம், முற்றுகை போராட்டம் நடத்துவோம் இல்ல.
ஒரு ஒரு சமூகத்தினுடைய தலைவராக அறியப்பட்ட மாவீரன் குரு அவர்களை அவருடைய நினைவு நாளில் ஒரு அரசு துறையினுடைய மந்திரியை அழைச்சிட்டு வரும்போது அவர் பொதுவான தலைவரா காட்டுறதுக்கான ஒரு முயற்சியை வந்து இன்னைக்கு வன்னி இளைஞர்கள் கெடுத்துட்டாங்களோன்னு பாக்க பாக்குற மாதிரி எல்லாம் இருக்கு.
இல்ல பொதுவான தலைவர்னா அப்ப நீங்க யார் வந்திருக்கணும்? முதலமைச்சர் ஸ்டாலின் வந்திருக்கணும். எதுக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்த சிவசங்கர் அனுப்புறீங்க? அப்ப நீங்க காடுவெட்டி குரு பொதுவான தலைவரா பார்க்கலன்னு தானே அர்த்தம். அவரை நீங்க வன்னியர் சமூகத்தோட ஒரு தலைவரை மட்டும் தானே பாக்குறீங்க.
இல்ல, அவர் தானே அந்த மாவட்ட அமைச்சர். இல்ல சார், அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் சிவசங்கர் தானே, அதனாலதான் அவரை கூட்டு வந்துடுறாங்க.
ஏன் அந்த மாவட்ட இல்ல அந்த ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கிற அரசு விழாவையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அரசு சார்பில் கட்டப்பட்ட பல கட்டிடங்களையும் வந்து அந்த மாவட்ட மந்திரி மட்டும் தான் திறக்கிறாங்களா? முதலமைச்சர் வர்றது இல்லையா? துணை முதலமைச்சர் வர்றது இல்லையா? முதலமைச்சர் துணை முதலமைச்சர்லாம் கூட்டு வந்திருக்கலாம்ல, அவரை பொதுவான தலைவர்னு காட்டியிருக்கலாம்ல. அதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குரு பூஜைக்கு திமுக இருக்க எல்லா தலைவரும் போறீங்கல்ல.
நீங்க காடுவெட்டி குருவை ஒட்டுமொத்தமான ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவரா நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவரா பார்த்திருந்தீங்க அப்படின்னா முதலமைச்சர்ல வந்திருக்கணும்.
ம்.
ஏன் சிவசங்கரன் அனுப்புறீங்க? அவரை இன்னும் அந்த வன்னியர் சங்க தலைவர்ன்ற அந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளதான் நீங்க அடைக்க விரும்புறீங்க. அதனாலதான் இந்த இளைஞர்கள் கொதிச்செல்லறான், சண்டை போடுறான். தகுதி இல்லாத நீ ஏன்டா வரேன்னு கேட்கறான். நீங்க அவரை பொதுவான ஒரு தலைவராக பார்த்திருந்தால் எந்த சமூகத்து பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்காக குரல் கொடுத்த தலைவரா நீங்க வந்து காடுவெட்டி குரு அவர்களை பார்த்திருந்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ல வந்திருக்கணும். இதே தேதியில் இன்னைக்கு சென்னையில வந்து படையாண்ட மாவீரா திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிடுறாங்க. திரைப்பட இயக்குனர் கௌதமன் நடிச்சு அவருடைய படைப்புல உருவான அந்த திரைப்படம் வெகு விரைவில் வெளிவர இருக்குது. அந்த திரைப்படத்துல காடுவெட்டி குருவை எப்படி வந்து ஒரு ஒட்டுமொத்த சமூகத்திற்கான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பெண் உரிமை காவலாளியா காட்டியிருக்காங்க அப்படின்லாம் அந்த திரைப்படம் பேசும். அந்த திரைப்படம் இன்னும் பல அதிர்வுகளை ஏற்படுத்தும். இதே இங்க வந்து சிவசங்கருக்கு எதிராக போராடிய அந்த இளைஞர்கள் மா படையாண்ட மாவீரா திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டீசரை வெளியிடுற இதுல போய் அந்த இளைஞர்கள் கொண்டாடி இருக்காங்களே. அப்ப காடுவெட்டி குருவுக்கான மரியாதையை கொடுத்தது யாரு? அந்த படையாண்டா மாவீரா திரைப்படத்தை எடுத்தவங்க. காடுவெட்டி குருவை அவமதிச்சது யாரு? இந்த சிவசங்கரனை கூப்பிட்டு வந்த கனலரசனும் மனோஜ்குமார் தான் காடுவெட்டி குருவே அவமதிச்சிருக்கிறாங்க. ஒரு மாபெரும் தலைவரை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய தலைவரை, பெண்களுக்காக தன்னுடைய வாழ்நாள்லாம் தொடர்ந்து குரல் கொடுத்த ஒரு தலைவரை இதை விட மோசமா கனலரசனை விட மனோஜ்குமாரை விட வேறு யாராவது அவமானப்படுத்த முடியுமா? இன்னைக்கு காடுவெட்டி குருவை அவருடைய நினைவிடத்துல அவருக்கு நாங்க மிகப்பெரிய மரியாதை மரியாதை செலுத்த போறோம்னு சொல்லிட்டு அவரை அவமானப்படுத்தியதே காடுவெட்டி குருவுடைய பிள்ளையும் அவருடைய மருமகனும் தான்.
நல்லது சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.